அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வெஜ்ஜு மோமோஸ் செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், நல்லா மைதா மாவு நான் ஒரு கால் கிலோ இருக்கும், நல்லா பிசைஞ்சு வச்சுருக்காங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, கோஸு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா காயும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கோஸு, கேரட்டு, பீன்ஸு இது மூணு கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சமாக நம்ம சீரகம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சீரகம் நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம காயெல்லாம் சேர்த்து வதக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த காய் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கலாங்க. காயெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. ஒரு பாதி வேக்காடாக வந்தால் போதும். வதக்கிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், காய் நல்லா வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம அதில் மாவில் உப்பு சேர்த்து பிசைஞ்சிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க.
சொல்லு. இரு இரு, சொல்லு சொல்லு.
மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. மிளகுத்தூளோட விட்டுடலாம். நீங்கள் வேணுன்னா விருப்பப்பட்டீங்கன்னா காரம் வேணுன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. நம்ம இப்போ கலந்துடலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்துட்டோம். அவ்வளோதாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. இறக்கிடலாம். இது போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம மாவு தட்டிக்கலாங்க. பாருங்கள், மாவு பிசைஞ்சு வச்சது நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம இது சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்தையும் உருட்டி வச்சிட்டோம். இது ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம நம்ம பூரி மாவு திரட்டுற மாதிரி தாங்க திரட்டணும். நல்லா மெலிசாக தட்டிக்கலாங்க. இதை கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பூரியோட கொஞ்சம் மெலிசாக தட்டிட்டோங்க. இப்போ நம்ம இதில் உள்ள அந்த ஸ்டஃபிங் வச்சுக்கலாங்க.
உங்களுக்கு எந்த டிசைன் மாதிரி செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது எப்படி செஞ்சாலும் ஒன்றும் இல்லைங்க, நம்ம இஷ்டத்துக்கு செஞ்சுக்கலாம். நம்ம நம்ம தான் சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி இதை நல்லா அப்படியே மடித்து மடித்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாங்க. பாருங்க, நம்ம எல்லாத்தையும் செஞ்சிட்டோம். ஏதோ எனக்கு கையில் வந்த அளவுக்கு நான் மோமோஸ் செஞ்சு வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம செஞ்சுட்டோம். இப்போ நம்ம வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. ஒரு இட்லி தட்டு எடுத்து நல்லா அதில் எண்ணெய் தடவிட்டு இதில் வச்சுக்கலாங்க. இதில் எல்லாத்தையும் வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம வச்சிட்டோம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. நம்ம மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம மூடி வச்சிட்டோம். ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்து பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு மோமோஸ். இப்போ இதை எடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம் தட்டுலேருந்து. நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி புட்டு இந்த மாதிரி டொமேட்டோ கெச்சப்பில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.